வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம பாரம்பரிய அரிசிகள் குறித்து பார்ப்போம். நம்ம வந்து நம்மளுடைய இடத்துல ஒரு 600க்கு மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை விதை பாதுகாப்புக்காகவும் விதை சேகரிப்புக்காகவும் வச்சுருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு 20க்கு மேற்பட்ட மரபு அரிசிகளை, அதாவது பாரம்பரிய அரிசிகளை வந்து நம்ம உணவுக்காகவும் விதைக்காகவும் வச்சுருக்கிறோம். இங்கே அந்த அரிசி ரகங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதனுடைய மருத்துவ குணம் பற்றியும் அதனுடைய நன்மைகள், அதில் என்னென்ன மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது, அது யார் யார் எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ வாங்க ஒவ்வொரு அரிசியாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வாசனை சீரக சம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி இருக்குது. இது வந்து சீரக சம்பாவில் வந்து இது வந்து பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து பிரியாணி செய்வதற்கு, அதுக்கப்புறம் புலாவ் ரைஸ் பண்ணுறதுக்கு, எல்லா விதமான கலவை சாதங்கள், அதாவது வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு, சக்கரை பொங்கல், புட்டு, இடியாப்பம், ஆப்பம் எல்லாமே செய்கிறதுக்கு இந்த பச்சரிசியை நம்ம பயன்படுத்த முடியும். அதே நேரத்தில் இதுலேயே வந்து புழுங்கல் அரிசி இருக்கும். அந்த புழுங்கல் அரிசி பார்த்திங்கனாக்கா சோறு வடித்து சாப்பிட்லாம். குறிப்பாக வந்து வயிறு புண்ணு, வாயு தொல்லை, சீரற்ற குடல் இயக்கம் உள்ளவங்க, அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூணு இருக்கிறவங்க வந்து இந்த இதே சீரக சம்பா அரிசியில் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாயு தொல்லை இருக்காது, வயிறு புண்ணு சரியாயிடும். அதே நேரத்தில் சீரற்ற குடல் இயக்கம் இருக்கிறவங்களும் எல்லாமே சரியாயிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அரிசி தான் வந்து இந்த சீரக சம்பா அரிசி. இந்த சீரக சம்பா அரிசி பற்றி வள்ளல் பெருமான் சொல்கிறப்ப சீரக சம்பா அரிசி முதற்பட்சம், நேராத பட்சத்தில் மற்ற சம்பா அரிசின்னு சொல்லியிருப்பார். இது சம்பா அரிசி அப்படின்னா சம்பா பட்டத்தில், அதாவது ஆடி மாதம் விதைக்கக்கூடியதான் வந்து சம்பா பட்டம். அந்த சம்பா ஆடி மாதத்தில் விதைக்கிறது எல்லாமே சம்பா அரிசிகள். அதில் பார்த்திங்கன்னா இந்த பால்குடா வாழை, கருப்பு கவுனி, மிளகு சம்பா, கருடன் சம்பா, ஆத்தூர் கிச்சடி சம்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுண்டை சம்பா, காட்டு யானம், தூயமல்லி, இந்த மாதிரி பல்வேறு வகையான அரிசிகளை வந்து நம்ம சம்பா பட்டத்தில் வந்து விதைக்க முடியும். இந்த எல்லா அரிசிகளையுமே வள்ளலார் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது முதன்மையாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சீரக சம்பா அரிசி. ஒருவேளை நமக்கு சீரக சம்பா அரிசி கிடைக்கல, இல்லை விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நமக்கு நினச்சோம் அப்படின்னா மற்ற அரிசிகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த சம்பா அரிசிகளை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி இருக்குது. இது வந்து கருப்பு கவுனிலேயே வந்து பச்சை அரிசி. இந்த கருப்பு கவுனி பச்சை அரிசியில் பார்த்தீங்கன்னா புட்டு, இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாமே நம்ம வந்து பண்ணலாம். இதில் கஞ்சி வச்சு குடிக்கலாம். அது மாதிரி பல்வேறு முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரியான எல்லா வகையான பதார்த்தங்களுக்கும் பயன்படுத்த முடியும். இதனுடைய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது முதன்மையாக வந்து நீரிழிவு நோய்க்கு ஒரு அருமையான மருந்து இது. அதே போல் கேன்சர் செல்களை வந்து அழிக்கக்கூடியது. அதே போல் மூட்டு வலி, அதே போல் முதுகு வலி, இது போன்ற ஆர்த்தரைட்டிஸ், அதாவது வாதம், பக்கவாதம்னு சொல்கிறத விட நம்ம வாதம்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாதம் உள்ளவங்களாம் இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம சாப்பிட்லாம். சீரக சம்பா அரிசியும் வந்து முடக்குவாதத்துக்கு அருமையான தீர்வு அளிக்கக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, கல்லுண்டை சம்பா, இந்த அரிசிகள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா முடக்குவாதத்துக்கு ஒரு அருமையான தீர்வு அளிக்கக்கூடிய அரிசிகளாக இருக்குது. அதே போல் இப்போ சொல்லக்கூடிய எல்லா அரிசிகளையுமே வந்து நீரிழிவு நோய்க்கும் வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அதே போல் சாதாரண மூட்டு வலிக்கும் பயன்படுத்த முடியும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு தரக்கூடிய அரிசிகளாக இருக்குது. அதனால் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய அரிசிகளில் நம்ம உணவை எப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளை ரகமாக தெரியும். இந்த மிளகு சம்பா, இது ஆனால் கொஞ்சம் மணிமணியாக இருக்கும். மிளகு போன்ற அமைப்பில், அதாவது வடிவத்தில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் மிளகு சம்பா. அந்த காலத்தில் வந்து இதை பார்த்திங்கன்னா மற்போர் வீரர்கள் வந்து சாப்பிட்டாங்க. அதனால் வந்து இது மிளகு சம்பா. இது வந்து நிறைய மருத்துவ குணமும் உடம்புக்கு வந்து வலிமை தரக்கூடிய அரிசியாகவும், நீரிழிவு நோய்க்கு கட்டுப்படுத்தக்கூடிய அரிசியாகவும், எலும்புகளையும் தசைகளையும் வலுப்படுத்தக்கூடிய அரிசியாகவும் இருக்கும். அதே போல் கருடன் சம்பா, இது வந்து பார்த்திங்கனாக்கா பிரெயினுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல அரிசி. பக்கவாதம் உடையவர்கள் கூட இந்த அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் கண் பார்வைக்கும் அந்த அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு நன்மைகள் செய்யக்கூடிய அரிசி. அதே மாதிரி டியூமர்னு சொல்லுவாங்க, பிரெயின் டியூமர், அந்த மாதிரிலாம் டியூமர் உடம்புல எங்கே வந்து சதை வளர்ச்சி, அதாவது கட்டிகள் இருந்தாலும் இந்த கருடன் சம்பா வந்து அதுக்கு ஒரு மருந்தாக இருக்கும். அப்படிப்பட்ட அரிசி இந்த அரிசி. அதுக்கப்புறம் ஆத்தூர் கிச்சடி சம்பா, நல்ல செரிமானத்தன்மை உள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. இந்த அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னா தூயமல்லி அரிசி. இந்த தூயமல்லி அரிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்போட மெட்டாபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது வயது முதிர்வடைதலேருந்து தள்ளி போடக்கூடிய ஒரு அரிசி. தோல் நோய்க்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான அரிசி. அது போன்ற இந்த தூயமல்லி அரிசியும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே வெள்ளை அரிசிகள். அதாவது வாசனை சீரக சம்பா, மிளகு சம்பா, கருடன் சம்பா, ஆத்தூர் கிச்சடி, இது தூயமல்லி. இந்த அரிசிகள் எல்லாமே மதிய உணவில் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறப்ப இது எல்லாமே பார்த்திங்கன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள அரிசி தான். இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா கருடன் சம்பா மிக குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடை கொண்டது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயை வந்து குறிப்பாக கட்டுப்படுத்தும். தூயமல்லியும் அப்படி தான், அருமையான ஒரு நீரிழிவு நோய்க்கு எதிரான ஒரு அரிசி. அதே போல் சீரக சம்பாவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா இனிக்கும், ஆனால் வந்து சர்க்கரையை உயர்த்தாது. அப்படி நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருக்கிறவங்க, கீழே உட்காந்து எழுந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரியான அரிசிகளை நம்ம கொடுத்து நல்ல ஒரு தீர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரிசி. அது இல்லாமல் இதெல்லாம் மதிய உணவுக்கு, இந்த வெள்ளை அரிசிகள் எல்லாமே மதிய உணவுக்கு எடுத்துக்கலாம். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம சிவப்பு நிற அரிசிகள் குறித்து பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா பால்குடல் வாழை. இந்த பால்குடல் வாழை, இதுக்கு ஏன் வந்து பால்குடல் வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்து ஒரு வயதே ஆன குழந்தைகளுக்கு இந்த அரிசியை வந்து நம்ம கொடுக்கலாம். எப்படின்னா கஞ்சி மாதிரி வச்சு நல்லா குழைவாக குழந்தைங்களுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு டெய்லி கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த வளரக்கூடிய குழந்தையினுடைய அந்த செரிமான மண்டலம் என்பது வலுப்பெறும். அதாவது வயிறு வந்து பலம் பெறும். அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல நிறைய சத்துக்களும் அடங்கியிருக்கிறதுனால, நிறைய உயிர் சத்துக்கள் இருக்கிறதுனால அந்த குழந்தை வந்து வளர்றப்பவே நல்ல ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கும். அதனால் அது போல் செரிமான மண்டலங்கள் வந்து வலுப்பெறும். அப்படிப்பட்ட அரிசி தான் இந்த பால்குடா வாழை. அது இல்லாமல் இந்த பால்குடா வாழையை வந்து பெரியவர்களும் எடுத்துக்கொள்ளலாம். பெரியவர்களும் எடுத்துக்கிறப்ப அவங்களோட செரிமான மண்டலம் வந்து வலுப்பெறும், சீரற்ற குடல் இயக்கம் வலுப்பெறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரிசி தான் இந்த பால்குடா வாழை. அதோடு இல்லாமல் பெண்கள், குறிப்பாக வந்து பெண்கள் பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் வந்து இந்த பால்குடா வாழை அரிசியை எடுத்துக்கிறப்போ அவர்களுடைய தாய்ப்பாலை வந்து சுரக்கிறது வந்து நல்லாயிருக்கும். குறிப்பாக இரவு வந்து இந்த அரிசியை வந்து கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மறுநாள் வந்து குழந்தைக்கு பால் ஊற்றும் போது தாய்ப்பால் இல்லாத பெண்களுக்கு கூட நிறைய பால் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பலரும் எங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரிசி. அதே போல் பெண்களுக்கு வந்து பூங்கார் அரிசியை பொறுத்தளவில் பெண்கள் வந்து அவசியம் எடுத்துக்க வேண்டிய ஒரு அரிசிகளில் ஒன்று. குறிப்பாக வந்து ஒரு வயதுலேருந்து 3 வயது ஆரம்பித்த பெண் குழந்தைகளுக்கு இந்த அரிசியை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அப்படி கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப சரியான வயதில் வந்து அவங்க வந்து பருவம் அடைவாங்க. அதோடு இல்லாமல் பெண்கள் கல்யாணத்துக்கு பிறகு அவர்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து நல்லா வலிமையாக இருக்கும். அதே போல் திருமணமான பிறகு நல்ல கரு உருவாகும். அது வந்து இப்போ நிறைய பிசிஓடி நிறைய பிரச்சனைகள் சொல்கிறாங்க. அந்த நீர்க்கட்டிகள், அது கருப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் போன்ற பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. இந்த அரிசிகளை சிறு வயது முதலே எடுத்துக்கிறப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வராமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரிசி தான் இந்த பூங்கார் அரிசி. அதோடு இல்லாமல் திருமணத்துக்கு பிறகு கரு உருவாவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி கரு உருவாகி அந்த குழந்தை வந்து நன்றாக வளர்ச்சி இருக்கும். அந்த குழந்தையோட வளர்ச்சி கருவில் வந்து நன்றாக இருக்கும். அதே போல் சுகப்பிரசவமாகும். குழந்தை பிறந்த பிறகு பார்த்திங்கன்னா தாய்ப்பால் வந்து நன்றாக சுரக்கும். அப்படிப்பட்ட பல நன்மைகளை பெண்களுக்கென்றே உருவான ஒரு அரிசி தான் வந்து இந்த பூங்கார் அரிசி. இப்படிப்பட்ட அந்த பூங்காறு, பால்குடை வாழை அரிசியெல்லாம் வந்து பெண்கள் எடுத்துக்கணும். அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா கல்லுண்டை சம்பான்னு ஒரு அரிசி இருக்குது. இது உடல் வலிமையை தரக்கூடிய அரிசி. இந்த அரிசியையும் வந்து இந்த கருவுற்று இருக்கிற சூழலில் பெண்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பிசினின்னு ஒரு அரிசி இருக்குது. அது நம்மகிட்ட இப்போ இருப்பு இல்லை, விதைகளை வச்சுருக்கிறோம். அந்த அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிசினிங்கிறது வந்து ரொம்ப பிசுபிசு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அந்த அரிசியை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதுவும் குறிப்பாக கருவுற்று இருக்கிறப்ப சிறு வயது முதலே பெண்கள் எடுத்துக்கணும். அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து அவங்களுடைய எலும்புகளில் குறிப்பாக மஜ்ஜைகளில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி விரிவடையும் தன்மையை வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். அப்படி இருக்கிறப்ப கருவுற்று சுகப்பிரசவம் ஆகிற போது அவர்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகக்கூடிய தன்மையில் அவங்களுக்கு அந்த வலி, உடல் வலி, அதாவது பிரசவ வலி என்பதே மிக குறைவாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமை, அந்த கட்டுடல் வந்து அந்த பெண்களுக்கு வந்து இருக்கும். அதனால தான் அந்த பிசினி வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு அரிசி. அது போன்ற சூரக்குருவை, நீலஞ்சம்பா போன்ற அரிசிகளை வந்து பெண்கள் எடுத்துக்கணும். ஆனால் அங்கே காட்சிக்கு அந்த அரிசிகள் இல்லை, விற்பனைக்கும் இப்போதைக்கு இல்லை. மிச்ச அரிசியெல்லாம் இருக்குது, அது இல்லை. அது போன்ற ஒரு சிறப்பான அரிசிகள் கல்லுண்டை சம்பா. அதே போல் காட்டு யானம் இங்கே இருக்குது. காட்டு யானம் பார்த்திங்கன்னா எலும்புகளை வந்து வலுப்படுத்தும். இதில் வந்து சுண்ணாம்பு சத்து வந்து நிறையா இருக்குது. அதே போல் பொட்டாசியம் நிறையா நிறையா இருக்குது. அதனால் இதயத்தினுடைய நலனுக்கு அருமையான அரிசி. அதே போன்று எலும்புகளுடைய வலிமைக்கும் சிறப்பான ஒரு அரிசி. அதே போல் மாப்பிள்ளை சம்பா. இந்த மாப்பிள்ளை சம்பா பார்த்திங்கனாக்கா இதில் வந்து நீரிழிவு நோய்க்கு ஒரு அருமையான அரிசி. அதே போல் நரம்பு மண்டலங்களை வந்து வலுப்படுத்தும். இதனுடைய இந்த நிறம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிறத்துக்கு காரணம் வந்து இது வந்து லைகோபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து லைகோபின்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கேன்சர் செல்களை வந்து அழிக்கக்கூடியது. அதே போல் இதில் ஆந்தோசைனின், கருப்பு கவுனியில் எப்படி ஆந்தோசைனின் இருக்கோ அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா லைகோபின் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இப்படி பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொண்டது தான் நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகள். இங்கே பார்த்தீங்கன்னா பூங்கார் பார்த்துட்டோம், பால்குட வாழை பார்த்துட்டோம். இது பார்த்திங்கன்னா குள்ளக்கார். குள்ளக்கார் பார்த்திங்கனாக்கா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மூல நோய், வாதம், அதே போல் மலசிக்கல், இது போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து குள்ளக்கார் வந்து ஒரு சிறப்பான அரிசி. குள்ளக்கார் இங்கே இருக்குது. இது போன்ற சிவப்பு அரிசிகள் குள்ளக்கார், பால்குட வாழை, பூங்கார், மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கல்லுண்டை சம்பா, இந்த அரிசிகளெல்லாம் வந்து நம்ம காலையில் இரவில் 2 அரிசி அல்லது 3 அரிசி இல்லை எல்லா அரிசியும் கலந்து இட்லி, தோசை, கஞ்சி, புட்டு, இடியாப்பம் என்ன மாதிரியான விதத்தில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறப்ப உடலில் வந்து அது நீரிழிவு நோய் வராமல் பாதுகாக்கும், மூட்டு வலி வராது, முதுகு வலி வராது. அதே போல் இந்த முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் வராது. உடம்பு வந்து வலுப்பெறும். ஏன்னா இதில் நிறைய உயிர் சத்துக்கள், அதாவது பாரம்பரிய அரிசிகள் என்றாலே அதில் வந்து நார் சத்துக்கள் வந்து நிறையா இருக்கும். அடிப்படையில் வந்து எல்லா பாரம்பரிய அரிசிகளையும் நார் சத்து நிறையா இருக்கும். அதே போல் தாதுக்கள், அதாவது தாது சத்துக்கள், நியூட்ரி உயிர், அது போன்ற நிறைய நன்மைகள் வந்து இந்த பாரம்பரிய அரிசி இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது 60ஆங்குருவை, வித்தியாசம் ஒன்றும் இல்லை, இதே போன்ற அரிசி தான். இந்த அரிசியை வந்து நாங்கள் செமி பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். சிவப்பு அரிசி வந்து நம்ம மதிய உணவில் பயன்படுத்தணும் அப்படின்னா இது போன்ற செமி பாலிஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிறப்ப நமக்கு 50% வந்து இதில் அந்த தவிடோடு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அது ஈஸியாக வேகும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நிறைய சத்துக்களும் நமக்கு இதில் இருக்கிற அளவுக்கு அந்த தவிடு இருந்தாலே போதும், நிறைய சத்துக்களோட நல்ல ஒரு ஆரோக்கிய நன்மையோட இந்த 60ஆங்குருவையும் நமக்கு இருக்கும். அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காளா நமக்கு இது வந்து புத்தர் சாப்பிட்டதாக சொல்லப்படக்கூடிய அரிசி. அந்த அரிசி பார்த்திங்கனாக்கா ஒரு சிறப்பான அரிசி. இது வந்து நம்மளுடைய மனதை வந்து ஒரு நிலையாக வைத்திருக்கும், அதாவது அமைதியாக வைத்திருக்கும், வலிமையாக வைத்திருக்கும்.
இந்த அரிசியை சாப்பிடும்போதே உடல் வந்து லேசாக இருக்கிறத வந்து நம்ம உணர முடியும். அதே போல் பிரெயினோட ஆக்டிவிட்டி, அதாவது ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த அரிசிகளை வந்து நம்ம கொடுக்கலாம். பிரெயினோட ஆக்டிவிட்டியை வந்து பீனியல் கிளாண்ட் வரைக்கும் ஒர்க்கு, அதை வேலை செய்யக்கூடிய ஒரு அரிசின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலா நமக்கு அரிசி, அதே போல் கருடன் சம்பா அரிசி, இப்படிப்பட்ட அரிசிகளெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து நிறைய சத்துக்கள், அதாவது காலா அப்படின்னா கருப்பு, நமக்கு என்றால் உப்பு, அதனால தான் கருப்பு உப்பு. இது வந்து நிலத்தில் இருக்கக்கூடிய சில தாது உப்புக்களை சிறப்பாக எடுத்துக்கிட்டு விளையிறதுனால, இன்னும் சொல்லப்போனால் அது உப்பு இருக்கிற மண்ணில் அது நல்லா விளையும். அந்த இயற்கையில் மண்ணில் இருக்கக்கூடிய உப்பை நன்றாக உறிந்து அது வந்து தன்னுடைய வேதியியல் மாற்றத்தின் மூலமாக தன்னுக்குள்ள ஒரு தாது பொருளாக வச்சுருக்கோம். அதை நம்ம எடுத்துக்கிறப்ப எளிதாக சித்தர்கள் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க அந்த காலத்தில். இந்த அரிசியெல்லாம் எடுத்தால் இந்த மாதிரி நன்மைகள்லாம் வரும், இப்போ கருப்பு கோணி எடுத்தால் அந்த மாதிரி நன்மைகள் வரும். அதே போல் கரும்புருவை அரிசி இங்கே காட்சி வைக்க முடியல, நம்மகிட்ட இருக்குது. அந்த கரும்புருவை பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்கள் வந்து சாப்பிட்ட அரிசி. அந்த கரும்புருவையும் பார்த்திங்கன்னா அதுக்கு பேரே வந்து உவருமுண்டான். அதாவது உவருமுண்டான்னா உப்பு திங்கிறவனு அர்த்தம். உப்பு தின்னு வளரக்கூடிய ஒரு நெல் அப்படிங்கிறதுனால அதுக்கு பேரே உவருமுண்டான், கருங்குருவைன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கிட்டோம்னாலும் பார்த்திங்கன்னா நிறைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் வெளியேற்றி உடம்பை, அதாவது ஒரு காயகல்பமாக மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து அந்த கருங்குருவைக்கு இருக்குது. என்ன மாதிரியான உடலில் நோய்கள் இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து இந்த அரிசிகளை வந்து உடம்புல ஒரு வலி அல்லது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு நோய் இருக்குனாலும் தொடர்ந்து நம்ம அதை எடுத்துக்கிட்டு வரப்ப நோயினுடைய முழுமையாக நமக்கு குணப்படுத்துது என்பதை தாண்டி நோயினுடைய வீரியத்தை வந்து வெகுவாக குறைத்து அது தாங்கக்கூடிய, அதை எளிதாக மருத்துவம் செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அந்த அரிசிகள் வந்து ஒரு பக்கபலமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகள் வந்து உதவும். இப்போ நம்ம குறிப்பாக எல்லா அரிசியும் காட்டினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெள்ளை அரிசிகளை வந்து நம்ம மதிய உணவாகவும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரிசிகளில் ஏதோ ஒரு அரிசியை வந்து மதிய உணவாகவும், அதே சோப்பு அரிசிகளில் காலையிலும் இரவுலையும் வந்து இட்லி, தோசை, கஞ்சி, புட்டு, இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை எப்படி வேணாலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணலாங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கோம். அதே போல் இந்த வெள்ளை அரிசிகளையும் கூட நம்ம இட்லி தோசைக்கெல்லாம், அதுவும் கருடன் சம்பாலாம் பார்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மிளகு சம்பா ரொம்ப அருமையாக இருக்கும், தூய மல்லி சீரக சம்பா கூட நம்ம பண்ண முடியும். இந்த சீரக சம்பாலாம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் இங்கே நீங்கள் இந்த அவுள் பார்க்குறீங்க, பூங்கார் அவுள். இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடித்த ஒரு அற்புதமான மருத்துவ முறை அது. ஏன்னா வந்து நவதானியங்களை வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிடுவோம், நெல்லை வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிட முடியாது. அப்படி இருக்கிறப்ப நெல்லை வந்து முளைக்கட்டி ஒரு 15 மணி நேரம் 16 மணி நேரம் ஊற வச்சு, அதுக்கப்புறம் ஒரு 10 மணி நேரம் நல்லா கட்டி போட்டு மூட்டம் கொடுத்தோம்னா நெல் முளைச்சி வரும். அதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் அதை நல்லா வறுத்தோம்னா அந்த நெல் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது ரப்பர் மாதிரி இருக்கும், நெல்லுக்குள்ளே அரிசி இருக்கும். அப்போ அந்த சூட்டோடு இடித்தோம்னா அவுள் வந்து தட்டையாக விரிஞ்சிடும். அப்படி நம்ம முன்னோர்கள் வந்து அவுளை வந்து கண்டுபிடிச்சதுக்கு காரணம் என்னென்னா, நெல்லை வந்து நம்ம எப்படி வந்து முளைக்கட்டி சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு தான் வந்து இந்த அவுள். அவுள் வந்து இருக்கிறதுலே மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு உணவு. அதை வந்து நம்ம சமைக்காமலே கூட ஊற வச்சு நம்ம சர்க்கரையும் தேங்காயும் போட்டு சாப்பிட்லாம், உப்புமா செய்யலாம், பாயசம் பண்ணலாம், வடை செய்யலாம், அடை செய்யலாம். பல்வேறு வகையில் வந்து ரொம்ப எளிமையாக ஈஸியாக செய்யலாம், சுவையாகவும் அதில் பல்வேறு பதார்த்தங்களை செய்யலாம். இப்போ நிறைய அரிசிகளை வந்து நம்ம இங்கே காட்டியிருக்கிறதுக்கு காரணம் வந்து எளிமையாக எப்படி இந்த அரிசிகளை நம்ம வந்து உணவில் எடுத்துக்க முடியும். அதே போல் இட்லிக்கு வந்து இந்த சோப்பு அரிசிகளெல்லாம் பயன்படுத்துகிறப்ப இட்லி வந்து சோப்பாக தான் இருக்கும். சோப்பாக இருந்தாலும் ரொம்ப துவர்ப்பு சுவையோட ரொம்ப அதிகமான சுவையோடு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சோப்பு அரிசியை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ இது போன்ற ஒரு வெள்ளை அரிசியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதில் வந்து 1 கிலோ போடுறோம் அப்படின்னா இதில் 1 கிலோ ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம போடலாம். அப்படி போடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செமி ரெட்டாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இட்லிக்குன்னு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து இந்த எல்லா அரிசியையும் கலந்தே கூட கொடுக்குறோம். ஒரு 10-12 வகையான அரிசியை வந்து கலந்து அரை தீட்டல் இந்த மாதிரி லேசாக தீட்டிட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி தீட்டிட்டு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. எல்லா இட்லி எல்லா அரிசியும் நமக்கு கலந்த ஒரு சத்துக்களும் நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இந்த எல்லா அரிசியும் கலந்த ஹெல்த் மிக்ஸும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஒரு 8லேருந்து 10 வகையான அரிசிகளை வந்து நல்லா வறுத்துட்டு மண் சட்டியில் வறுத்துட்டு அது கூட பச்சை பயிர் உளுந்து மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை அரைச்சி கொடுக்குறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உணவாக இருக்கும். காலையில் சும்மா 1 ஸ்பூனு இல்லை 2 ஸ்பூன் இருந்தால் போதும். ஒரு 4 டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் காய்ச்சினிங்கன்னா போதும். ஒரு வேளை உணவாக கூட வச்சுக்கலாம், அல்லது நம்ம காஃபி டீக்கு பதிலாக கூட இந்த சத்து மாவு கஞ்சி வந்து நம்ம குடிக்கலாம். மற்ற எல்லா பானங்களை விட மிக சிறந்த ஒரு பானமாக. அதே போல் இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா காட்டியானம் கலந்த புட்டு மிக்ஸ் கொடுக்குறோம். அதே போல் கருப்பு கவுனி பச்சரிசியில் வந்து கொடுக்குறோம். அடுத்தது வந்து பால்குட வாழை, சோப்பு கவுனி இதிலெல்லாம் கூட செய்யலாம் அப்படின்றதுக்காக அதுக்கு அரிசியை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உணவை வந்து நம்ம கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கோம். இது எல்லாமே சத்து மிகுந்தது. இது எல்லாமே நீங்கள் அரிசியை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி வந்த உடனேயே அதை அப்படியே தூக்கி வச்சிடாமல் உடனே பிரித்து அதை ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வேளை ஒன்று, ஏன்னா நான் நிறைய அரிசிகளை வச்சு பாதுகாக்கிறதுனால புதுசாக அன்னைக்கு அரைச்சிட்டு வர அரிசியில் கூட வண்டுகள் வந்து ஏறிடும். அதனால் வண்டுகள்ங்கிறது தவிர்க்க முடியாது. ஏன்னா பாரம்பரிய அரிசிகள் இயற்கையில் விளையிறதுனால வண்டுகள் வந்து தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ உங்கள்கிட்ட அரிசி வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி வச்சிடணும். அதே போல் கட்டி ரொம்ப நாள் ஒரே இடத்துல வச்சிட்டிங்கன்னா அதில் வண்டு வரதான் செய்யும். அரிசி வந்த உடனே அதை பிரித்து ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா வண்டுலாம் இருந்தால் வெளியில் போயிடும். அப்படியே அதிகமாக கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னா ஓப்பன் பிளேஸில் ஒரு மேட்டு போட்டு அதில் கொட்டி 10 நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா அப்போ வண்டுகள்லாம் வெளியில் போயிடும்.
நீங்கள் அரிசியை வந்து மூடியே வச்சிடாமல் டெய்லி இந்த மாதிரி கையை வச்சு வச்சு எடுத்தீங்கனாலே, நம்ம கை பட்டாலே இந்த மாதிரி பிரித்து வச்சு நம்ம கைப்பட்டாலே அந்த வண்டு வந்து வெளியில் போயிடும். அதுதான் அதை வெளியில் ஈஸியாக விரட்டுறதுக்கான வழி. நம்ம தேவையான அளவுக்கு தான் வாங்கணும். இப்போ நமக்கு ஒரு 2 மாதத்துக்கே ஒரு 10 கிலோ போதும்னா 10 கிலோ தான் வாங்கணும். இல்லை மாதத்துக்கு 5 கிலோ போதும், எல்லா அரிசியும் கலந்தே 5 கிலோ போதும்னா கூட நாங்கள் அஞ்சு வகையான அரிசியில் கூட 5 கிலோ தரோம், 10 வகையான அரிசியில் கூட 10 கிலோ தரோம். அப்படி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கணும். நிறையா மூட்டை கொஞ்சமாக வாங்கி தேவையாக்கி அதை ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே பயன்படுத்தணும். அதே போல் குளிர் காலத்தில் நிச்சயமாக வண்டு வந்து தவிர்க்க முடியாது. அந்த காலத்தில் வந்து நம்ம அரிசியை வந்து முன்கூட்டியாக வாங்கி அதை சேஃபாக வச்சுருந்து பயன்படுத்தலாம். அரிசியை வந்து பேக்கெட்டோடு இருக்கிறப்ப ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அது வந்து அரிசி வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து தவிர்க்க முடியாது. அதே போல் வெப்பமான இடத்துல வந்து அரிசி வச்சுக்கிட்டிங்கனாலும் அதில் வந்து வண்டுகள் வராமல் இருக்கும். இதில் இந்த அரிசிகளெல்லாம் பொதுவாக நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்து வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு அரிசியும் தனித்தனியாக ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.